Hello viewers, welcome to Ramajayam Ramajayam channel. ஒரு செயலை செய்யும் போது கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் என்று நம்பிக்கை இருந்தால் அந்த செயல் நன்றாகவே அமையும். அதுபோன்றுதான் நாம் ஆன்மீகத்தில் பின்பற்றும் சில பழக்க வழக்கங்கள். மேலோட்டமாக பார்க்கும்போது இவை சாதாரணமானதாக தான் தெரியலாம். ஆழ்ந்து நோக்கினால் அதன் உண்மையான பொருளை உணரலாம். மளிகை பொருட்களை மற்ற நாட்களில் வாங்கிவிட்டு உப்பு மட்டும் வெள்ளிக்கிழமைகளில் வாங்கினால் வீட்டில் செல்வம் எப்போதும் சேர்ந்து கொண்டே இருக்கும். அஷ்டமி நவமி நாட்களில் வெளியே செல்ல நேர்ந்தால் துளசி செடியை வலமாக 3 முறை வலம் வந்து வணங்கிச் சென்றால் நினைத்த காரியம் கைகூடும். செவ்வாய், வெள்ளி, பௌர்ணமி நாட்களில் வீட்டில் குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது சகல சந்தோஷத்தை அள்ளித்தரும். உப்பு, வெந்தயம், கருப்பு எள் ஆகியவற்றை சிறிது இடித்து அதை ஒரு வெள்ளை துணியில் கட்டி வீட்டின் தென்மேற்கு மூலையில் கன்னி மூலை வைத்துவிட்டால் வரவேண்டிய பணம் விரைவில் வந்து சேரும். 48 நாட்களுக்கு ஒரு முறை வெள்ளை துணியை பிரித்து மாற்றிக்கொள்ளலாம். எதிர்மறையான சொற்களை வீட்டில் வைத்து எக்காரணம் கொண்டும் பேசக்கூடாது. செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி தினங்களில் வீட்டில் மாவிலை தோரணம் கட்டினால் கெட்ட சக்திகள் வீட்டிற்குள் வராது. அடிக்கடி சண்டை போடும் தம்பதிகள் இருவரும் வெள்ளிக்கிழமையில் வீட்டில் உள்ள அம்மனுக்கு, அதாவது அம்மன் படத்திற்கு குங்குமம் அர்ச்சனை செய்து அதை பூசிக்கொண்டால் இல்லறம் நல்லறமாக இனிக்கும். ஆலயங்களில் ஒருவர் ஏற்றி இருக்கும் விளக்கில் இருந்து நெருப்பு எடுத்து தீபம் ஏற்றக்கூடாது. புதிதாக நெருப்பை கொண்டே தீபம் ஏற்ற வேண்டும். இல்லையேல் ஆலயத்தின் விளக்கில் இருந்து ஏற்றலாம். கோவிலில் தெய்வங்களை நேருக்கு நேர் நின்று கொண்டு வணங்கக்கூடாது. பக்கவாட்டில் நின்று கொண்டுதான் வணங்க வேண்டும். கோவிலுக்கு செல்லும் போது கையில் ஏதேனும் ஒன்றை பூஜைக்காக எடுத்து செல்ல வேண்டும். வெறும் கையுடன் சென்றால் வெறும் கையுடன் தான் திரும்ப நேரிடும். கோவிலில் அர்ச்சகர் தரும் குங்குமம், மஞ்சள், சந்தனம், விபூதி, புஷ்பம் போன்ற பிரசாதங்களை வீட்டிற்கு கொண்டு வந்து வீட்டில் உள்ளவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்போதுதான் நமது பிரார்த்தனையின் பலன் முழுமையாக நமக்கு கிடைக்கும். சிலர் வாங்கிய பிரசாதங்களை கோவிலிலேயே கொட்டி விடுவார்கள். இது தவறு.
கஸ்தூரி மஞ்சள், பச்சை கற்பூரம் ஆகியவற்றை தண்ணீரில் கரைத்து செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் வீட்டின் உள்ளேயும் வெளியேயும் தெளிக்க வீட்டில் நல்ல சக்தி உண்டாகும். அதேபோல் எலுமிச்சை, பூசணிக்காய் கொண்டு திருஷ்டியும் கழிக்க கெட்ட சக்திகள் அகன்று நல்ல சக்திகள் உண்டாகும்.